Hello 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 hello. இளஞ்சிட்டு இளஞ்சிட்டு இளைஞர்களே தயாராக இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாடு வெற்றி பெற்றது. விழா குழுவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்களை கலைஞர் நூற்றாண்டு நினைவு விழா இரட்டை மாட்டு பந்தயத்தின் சார்பாகவும் இந்திய கூட்டணி கட்சியின் சார்பாகவும் அன்போடு வரவேற்கிறோம். மாப்பிள்ள மேல இருக்கியா? இன்னும் ஆரம்பிக்கலப்பா. இந்த மாடு பூட்டல. விழா குழுவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க தயவு செய்து. எப்பா
ஏப்பா லாரிக்காரன் லேசா நாட்டுக்கப்பா, கொஞ்சம் கொஞ்சமாவா அந்த டாடா வச்சு நான் வழி கொடுத்து போங்கப்பா. ஏப்பா அந்த லோடு வண்டி லாஸ்ட் நிக்கிற லோடு வண்டி கொஞ்சம் பின்னாடி போயா, வண்டி போவாரியா. ஏப்பா மைக் செட்டுக்கு பின்னாடி நிக்கிற வண்டி பின்னாடி போயிரு, மைக் செட்டுக்கு பின்னாடி நிக்கிற வண்டி பின்னாடி போயிரு.
போட்டு வாங்கி அப்படியே போ. ஒன்று இரண்டு இருபத்தி மூன்று வண்டிகள், இருபத்தி மூன்று வண்டி ஒன்றின் பின் ஒன்றாக. முதலாவதாக போக்குவரத்து நேரமான சிந்தலை தேடி சிந்தலை தேடி கே கே பட்டி, தேவாரம், கூடலூர், எண்டுப்பட்டி, கே கே பட்டி. அங்க போற ஒரு கிலோமீட்டர் கொம்பு கொம்பு பல தெரியுமாரு. காலை நேரம் பாருங்க, கண்ணுக்கு இனிமையான காட்சி. ஒன்று இரண்டு இருபத்தி மூன்று வண்டிகள்
நடந்து கொண்டிருக்கும் ஒன்றில்லை இரண்டல்ல இருபத்தி நான்கு வண்டிகள், இருபத்தி நான்கு.
போடா.
ஐயா ரோடு முழுவதும் பாத்தீங்களாங்க. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கே கே பட்டியா சித்தல சேரியா.
Slow slow.
இருபத்தி நான்கு வண்டிகள் அங்க பாரு, மாடுகளா குதிரைகளா?
போட்டு போட்டு.
இருபத்தி நான்கு வண்டிகள் ஒன்று அல்ல இரண்டு அல்ல. இங்க பாரு, ஒன்று கிலோமீட்டருக்கு ஒன்று அல்ல இரண்டு அல்ல, இருபத்தி நான்கு. தற்சமயம் முதலாவதாக தேவாரம் தேவாரம் கோபலாபுரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரா. இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சக்தி அப்படியே முன்னாடி போய் நம்பர் ஊரா பறந்துக்கிடுச்சு. ரெண்டு மூணு எதுன்னு பாரு. நம்பருக்கு முன்னாடி வர்றது அறிவு. இரண்டாவதாக கே கே பட்டி, முதலாவதாக தேவா தேவாரம் கோபலாபுரம் இணைந்து முதலாவதாக.
யார் மாடுறது?
இரண்டாவதாக கே கே பட்டி முத்து மாரியம்மான்.
யார் மாடுறது?
மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முன்னாடி இறந்து திருப்பியப்பா போய் திருப்பியா இருபத்தி நான்கு.
திருப்புற மைக் வைங்க நடுவோடு வந்து ஆட்டி திருப்புற மாதிரி வச்சுக்கலாம். மாட்டை விட்டுட்டு
டிரைவர் இப்படியா? முதலாவதாக தேவாரம் இல்லம் கோபலாபுரம் இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக கே கே பட்டி, மூணாவது நம்பர் பாரியா.
ஏய் பேர் இல்ல.
ஓலாபுரம் தானே இருக்கு. வண்டியை திருப்பி விடுயா? ஏய் வண்டியை திருப்பி விடுங்க. அவன் மூணாவதா?
ரெண்டாவது ஆயிட்டாங்க. ஏய் ரெண்டாவது கே கே வட்டி முத்துமாரியம்மன் சொல்றானே, நம்பரை பார்த்து ஓடியா. ஏய் மாத்த ஓடியாரு கூட நெல்லு, மாத்த ஓடியாரு கூட நெல்லு. கூட பாருங்கன்னா அதையே பார்த்துக்கிட்டு பாருது. பார்த்துட்டோம் இல்லையா? தேவாரம் கப்பல் வியாபாரி பாக்கி ரெண்டாவது வந்து சின்ன பரமசிவ கேலக்சி வீடியோயா. ஏழை பாரியா ஏழு எட்டிப்பட்டி கத்தினி திரைப்பாறை ஜனனி.
ஒன்னாவது
உங்க ஊர் மாடுட்டோம்னா அதவே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்க.
இந்த வாயா, இந்த வாயா போய் சொல்லிட்டு வாயா.
முதலாவதாக தேவாரம் கப்பல் வியாபாரி பாண்டு பரமசிவ தேவர் நினைவாக கேலக்சி எக்ஸ்பிரஸ் கேலக்சி.
Slow slow
ரெண்டாவது மூணாவது பார்த்தோம்யா பார்த்தோம்யா. முதலாவதாக பரமசிவ தேவர் நினைவாக எக்ஸ்பிரஸ் கேலக்சி ஓபலாபுரம். இரண்டாவதாக கே கே பட்டி முத்து மாரியம்மாள். மூன்றாவதாக திரைப்பாறை ஜனனி எட்டி பட்டி ஹர்ஷினி இணைந்த மூன்று வண்டிகள்.
ஊர்கார உட்காந்து சொல்ல வேண்டியதானே, போச்சு. எப்படியா நோட்டுவாங்க
ஏழாம் நம்பரு பாருங்க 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 திருப்பதியில பாருங்க. கடுமையான போராட்டம்.
Slow slow slow
அறிவா பிரதீபா சந்திரனா. டேய் யாரு ஓடியாரா? ரிசல்ட் மாறுதா பரிசு இல்ல பாத்துக்க.
slow slow. மூணாம் மாடு
கடுமையான போராட்டம். பின் மீண்டும் முதலாவதாக மெல்லைய பாப்பா வேகத்தை நறுக்கையில ஓட்டி வச்சுக்க. மெல்ல வைப்போம் பண்ண வைப்போம் பேசணையா.
போடு. ஓ
மாரியம்மா
ம்
கப்பல் வியாபாரி பாண்டி எக்ஸஸ் கேலக்ஸி பரமசிவ தேவர் நினைவாக முதலாவதாக இரண்டாவது இடத்திற்கு
ஓய், நடந்து கொண்டிருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் இருபத்தோரு வண்டியில் தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் சின்ன ஓபுலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக எக்ஸ்பிரஸ் கேலக்சி ஸ்டுடியோ ஈஸ்வரன் இணைந்து கப்பேயவாரி பாண்டி தேவாரம். அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சந்திரன் கம்பம் வினீத். இரண்டாவதாக சுருளிப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி. மூன்றாவதாக போட்ட போட போட போட
ஏய், வண்டி வருது, ஒதுங்க. வண்டி மேற்க வருது, எல்லைக்கு வருது. ஒதுங்க, மொத போலீஸ். கொடிய கொடிய வாங்கப்பா. வண்டி வருது, வண்டி வருது, ஒதுங்க. ரெண்டாவது கொடிய எப்பா, கொடிய கொடுத்துரு பாப்பா. ஏய் கப்பையாவாரி பாண்டி பிரதர்ஸ் ஃபர்ஸ்ட்.
ஏய் ஒதுக்கிடா.
பேரு சொல்லு, நீ தான்
ஏய் ஏய்
அந்த வண்டி எழுதி வச்சுக்கோங்க. ரஞ்சித்து, அந்த வண்டி எழுதி வச்சுக்கோங்க. பரிசு கொடுக்காதீங்க. அந்த வண்டிக்கு பரிசு கொடுக்காதீங்க, எழுதி வைங்க. யாருமே வந்து எல்லையை கடந்த பிறகு மாட்ட முடியும்.
ஒதுக்கிடா.
எல்லையை கடந்த பிறகு மாட்ட முடியும். பின்னுக்கு யாரும் வராத. தம்பி, நாலாவது மாட்டுக்காரு கொடியை கொண்டு வாப்பா, பேரை சொல்லிட்டு போப்பா. ஆ புடிச்சு நிப்பாட்டு, மாட்டு நிப்பாட்டு, நிப்பாட்டு, நிப்பாட்டுப்பா. டக்கு டக்கு அவுட்டு போ, இழந்தாதீங்க. நாலாவது கொடியை கொண்டு வந்து பேரை கொடுத்துட்டு போ ரஞ்சித்துட்ட. நீங்க செய்யக்கூடிய தவறுகள் ஊராமே.